அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமை, ஆகஸ்ட் பதினான்காம் தேதி, நாளை சுதந்திர தினம். ஆன்மீக யோக பயிற்சிகளை போதித்த மகான் வேதாத்ரி மகரிஷி ஆகஸ்ட் பதினாலு புதன்கிழமை இன்னைக்கு பிறந்திருக்கிறார். வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்ற தாரக மந்திரத்துடன் எளிமையான உடற்பயிற்சிகள், மனப்பயிற்சிகளை வகுத்தளித்த மகான் வேதாத்ரி மகரிஷியோட பிறந்த தினம் இன்று. சென்னை அடுத்த கூடுவாஞ்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் நெசவு செய்யும் குடும்பத்தில் பிறந்தவர். தாயிடம் பக்தி கதைகள், புராண கதைகளை கேட்டு வளர்ந்தார். வறுமையால் மூன்றாம் வகுப்போடு படிப்பை நிறுத்திவிட்டு தறி நெய்யத் தொடங்கினார். பதினெட்டு வயதில் சென்னையில் தனியார் நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. அப்போது அறிமுகமான ஆயுர்வேத மருத்துவர் எர் கிருஷ்ணா எஸ் கிருஷ்ணா ராவிடம் தியானம், யோகா கற்றார். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி மருத்துவம் ஆகிய முறைகளையும் கற்றுத் தேர்ந்தார். இரண்டாம் உலகப் போரின் போது முதலுதவி பயிற்சியாளராக பணிபுரிந்தார். ஃபர்ஸ்ட் எய்டு இன்ஸ்ட்ரக்டர் அதுக்கு இருந்திருக்கிறார். அந்த மாதிரி பணி செஞ்சிருக்கிறார். சுய முயற்சியால் வாழ்க்கையில் முன்னேறினார். இந்த கட்டத்தில் அவருக்குள் பல ஆன்மீக சிந்தனைகள் உருவான உருவாகின உருவாயின. கடவுள், மனித பிறவியின் நோக்கம் தொடர்பாக பல கேள்விகள் எழுந்தன. அவற்றுக்கு விடைகாணும் உந்துதலுடன் உந்துதலும் ஆன்மீக தேடல்களும் எழுந்தன. சித்தர்களின் நூல்களை கற்றார். ஆழ்ந்த ஆன்மீக தேடலின் பலனாக முப்பத்தைந்து வயதில் ஞானம் அடைந்தார். பிரபஞ்சம், மனித வாழ்க்கை பற்றிய கதைகள், கவிதைகள், கட்டுரைகளை கட்டுரைகளாக இவர் எழுதியவை நூல்களாக வெளிவந்தன. விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழ் பாடல்களை எழுதியிருக்கிறார். பாரம்பரிய தியான யோக முறைகளை பல ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து அனைவருக்கும் ஏற்ற பயிற்சி முறைகளை வகுத்தார். குண்டலினி யோகம், எளிய உடற்பயிற்சிகள், மன தூய்மை அளிக்கும் மன தூய்மை அளிக்கும் சுய பரிசோதனை, முதுமையை தள்ளி போடும் காயகல்ப பயிற்சி, இவை நான்கும் ஒருங்கிணைந்த வாழ்க்கை முறையை இவை நான்கும் கலந்த ஒருங்கிணைந்த வாழ்க்கை முறையை வகுத்தார். இவற்றை மக்களுக்கு கற்றுத்தர பல இடங்களிலும் மனவளக்கலை மன்றங்கள், அறிவு திருக்கோயில்களை ஏற்படுத்தினார். எல்லா மதங்களின் சாரமும் ஒன்றே என்று வலியுறுத்தினார்.
உலக சமாதானம் என்ற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளியிட்டார். பல்வேறு நாடுகளின் நாடுகளில் ஆன்மீக சொற்பொழிவுகள் நிகழ்த்தியிருக்கிறார். மனிதகுலமும் அமைதியுடன் வாழும் முறைகளை எடுத்துரைக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் உலக சமுதாய சேவா சங்கத்தை தொடங்கினார். இது இந்தியா மட்டுமின்றி பல நாடுகளிலும் இயங்கி வருகிறது. இவர் வகுத்த தியான முறைகள் மற்றும் கோட்பாடுகள் இன்று உலகம் முழுவதும் பின்பற்றப்படுகின்றன. பாரதியார் பல்கலைக்கழகம், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் உள்பட பல கல்வி நிறுவனங்களின் பாடத்திட்டத்தில் இவரது நூல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. வேதாத்திரியத்தின் இறைநிலை விளக்கம், பிரம்மஞான சாரம், நான் யார் என்பது உட்பட தமிழிலும் ஆங்கிலத்திலும் எண்பது நூல்களை எழுதியிருக்கிறார். பொள்ளாச்சி அருகே ஆழியாற்றில் அருட்பெருஞ்சோதி நகரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நிர்மாணித்தார். ஆன்மீக நெறிகளோடு இல்லற வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்களையும் உபதேசித்தார். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்ற போதனையுடன் பல லட்சம் மக்களுக்கு அருளுரைகளை வழங்கிய மகான் வேதாத்ரி மகரிஷி மகரிஷி தொண்ணூத்தைந்து வயது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இறந்து போகிறார். நம்மளை விட்டு நீங்கி விடுகிறார். கிட்டத்தட்ட முதலுலக போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு பதினெட்டு அது ஆரம்பிக்கிறதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பிறக்கிறாரு. அந்த முதல் உலக போர் நேரத்தில் இவர் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு இன்ஸ்ட்ரக்டராக இருக்கார் அப்படின்றதுலாம் ஒரு முக்கியமான தகவல். இவர் வந்து சென்னையில் கூடுவாஞ்சேரி, நம்ம கூடுவாஞ்சேரிக்கு டைரெக்டாக சப்பர்பன் ட்ரெயின் இருக்குது, புறநகர் ரயில் இருக்குது. அதெல்லாம் அந்த ஊரெல்லாம் பார்க்கும்போது அந்த ஊரை நம்ம ஞாபகப்படுத்துவோம், பயணிப்போம். ஆனால் யார் அங்கே உள்ள ஒரு முக்கியமான பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லி தெரியாது. அந்த கூடுவாஞ்சேரியில் இவ்வளோ பெரிய மாபெரும் வேதாந்திரி மகரிஷி என்னும் கூடு வாழ்ந்திருக்கிறது, உருவாகி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.